ஏழை மருமக Anamika வேலைக்காக டவுன்ல திரிஞ்சிட்டு இருந்தா. அதே டவுன்ல இருந்த அபர்ணா தேவிங்கிற பணக்காரங்க தன்னோட கார்ல போய்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனேயே அவங்க காரு திடீர்னு நின்னு போயிடுச்சு. என்னாச்சு டிரைவர்?
பாக்குறேன் மேடம். பெட்ரோல் ஃபுல்லா தான் இருக்கு மேடம். முந்தா நேத்து தான் சர்வீஸுக்கும் விட்டேன். ஏன் இப்படி சடனா ரோட்ல நின்னுச்சு?
இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்ற? இறங்கி போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனேயே டிரைவர் போனட்டை ஓபன் பண்ணி என்ன ஆச்சுன்னு பார்த்தாரு. மனசுக்குள்ளேயே,
எல்லாமே நல்லா தான் இருக்கு. அப்புறம் ஏன் திடீர்னு இது நின்னு போயிடுச்சு? இந்த அம்மா கேட்டா இப்ப என்ன சொல்றது? ஏற்கனவே இந்த அம்மா இப்போ கோவமா வேற இருக்காங்க. என்னை யாராவது காப்பாத்துங்கடா டேய்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அபர்ணா தேவி காரை விட்டு இறங்குனாங்க. டிரைவரை பார்த்து கோபமா திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க முன்னாடி நிறைய பேரு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே அபர்ணா தேவிய என்ன ஆச்சுன்னு கேக்கல. அதுக்கு காரணம் அந்த அபர்ணா தேவி அவ்ளோ கொடூரமானவங்க. அபர்ணாக்கு தெரிஞ்ச Anamika கூட பார்த்தும் பார்க்காத மாதிரி அந்த இடத்த விட்டு போனா. உடனே Anamika வை பார்த்து அபர்ணா கூப்பிட்டா. ஏண்டி Anamika, இவ்ளோ பெரிய மனுஷி நான் நின்னுட்டு இருக்கேன், என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போற? பெரிய மனுஷங்க கிட்ட எனக்கு என்ன சாவகாசம்? நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்த்து போனேன்னா ரெண்டு வேளையாச்சும் சாப்பிடுவேன். உங்கள மாதிரி ஆளுங்களோட பேசினா நாலு பேர் என்னையும் மதிக்க மாட்டாங்கம்மா. இவ்ளோ தைரியமா என்கிட்டயே பேசுற, அதுலயும் என்கிட்ட பேசுனா உனக்கு மதிப்பு இருக்காதா? என்ன நினைச்சிட்டு இதெல்லாம் பேசுற? அதை என் வாயால எப்படி சொல்றது? நாலு பேரை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. நான் எதுக்கு நாலு பேரை கூப்பிடணும்? நான் பெரிய மனுஷி. ஓ, பெரிய மனுஷின்னு சொல்றீங்களாம்மா? எவ்ளோ பெரிய மனுஷி? ஆமா, நீங்க நின்னுக்கிட்டே மாங்காய் தேங்காய்லாம் பறிப்பீங்களா? அப்படின்னா சொல்லுங்கம்மா, நிறைய வேலை இருக்கு. மரியாதையா இங்க இருந்து போயிடு, கிளம்பு.
மேடம், நீங்க ஏறி உள்ள உட்காந்துக்கோங்க. நானும் Anamika வும் பின்னாடி இருந்து தள்ளுறோம். இந்த பொண்ணுகிட்ட பகச்சுக்கிட்டீங்க, வேற யாரும் நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க.
அப்படியா, சரி சரி. Anamika, நான் கார்ல ஏறி உட்காந்துக்கிறேன். நீயும் என் டிரைவரும் கொஞ்சம் காரை கொஞ்சம் தள்ள முடியுமா? உங்களை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாராச்சும் உங்களுக்கு உதவி செய்வாங்களாம்மா? மாற்றம் வரவே கூடாதா Anamika? இனிமே நான் மாறிடுறேன், நல்லபடியா நடக்கறேன். கொஞ்சம் தள்ளுமா. யாரு எப்ப நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லவே முடியாது. அது அப்ப புரியல. சுத்தி இருக்கிறவங்களோட நல்லபடியா இருக்கணும்னு இப்ப புரியுது அப்படின்னு சொன்னதும் அபர்ணா தேவி மாற்றம் Anamika வுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தது. சரிங்க, நீங்க ஏறி உட்காந்துக்கோங்க. வார்த்தையா மட்டும் இல்லங்க, மாறணும். இப்படி Anamika காரை தள்ளுறதுக்கு ஒத்துக்கிட்டதுனால டிரைவரும் அபர்ணா தேவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வேக வேகமா அபர்ணா தேவி காருக்குள்ள போய் உட்காந்துட்டா. இங்க டிரைவரும் Anamika வும் சேர்ந்து காரை தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அபர்ணா தேவி காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஸ்டியரிங்கை இயக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் அப்படியே போச்சு. அபர்ணா தேவியோட வீடே வந்தது. அபர்ணா கார்ல இருந்து இறங்குனா.
ரொம்ப சந்தோஷம் Anamika. நான் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு கூட உதவி செஞ்சிருக்கியே. இப்போ நான் வார்த்தை மாறுனா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், விதை விதைத்தவன் விதை அறுப்பான். நான் போயிட்டு வரேம்மா. உனக்கு ஏதாவது பணம் வேணுமா Anamika? அதெல்லாம் வேண்டாமா. நான் உதவி செஞ்சது பணத்துக்காக இல்ல. நீங்க தெரிஞ்சவங்க, ஆபத்துல இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம வாய திறந்து Anamika எனக்கு உதவி செய்யு அப்படின்னு சொன்னதுனால செய்யறேன். உன்னை வெறும் கையோட அனுப்புறதுல எனக்கு இஷ்டம் இல்ல Anamika அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள பச்சை வைக்கோல் இருக்கிற பாட்டில் ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது என்னம்மா? எனக்கு மட்டும் என்ன தெரியுமா? வழியில வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு மகரிஷி நிறுத்தி இந்த பாட்டில கையில வச்சுக்கோமான்னு கொடுத்தாரு. இது மாய வைக்கோலாம். இத கையில வச்சுக்கிட்டு தேவையான கோரிக்கைய நினைச்சுக்கோங்க, நிறைவேறும்னாரு. இத நல்லதுக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லனா வேற யாருக்காவது பயன்படட்டும்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு ஒன்னதான் தெரியும். அதுக்காக என்கிட்ட தரீங்களா? சரிங்கம்மா, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி Anamika அந்த பாட்டிலை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு நடந்து போனா. வீட்டு வாசல்ல கும்பலா இருந்த குழந்தைங்க பெரியவங்களெல்லாம் பார்த்தா. என்ன ஆச்சு அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு குழந்தைங்க கிட்ட ஓடி வந்தா. சாரதா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு அத்த? எதுக்காக இவங்க எல்லாரும் நம்ம வீட்டு முன்னாடி இருக்காங்க? அதான் எனக்கும் புரியல Anamika. யார கேட்டாலும் உங்க புள்ளைங்க தான் நாங்க AC வாங்கியிருக்கோம், அதையெல்லாம் நீங்க பார்க்க வரணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. குழந்தைங்கள கேட்டா நாங்க அப்படி சொல்லலன்றாங்க. AC எல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு ஃபேனே ரொம்ப பெரிய விஷயம். இங்கிருந்து கிளம்புங்க. குழந்தைங்க ஏதோ குறும்புத்தனம் பண்றதுக்கு அப்படி சொல்லிருப்பாங்க. குழந்தைங்க சார்பா நான் எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க அப்படின்னு சொன்னதும் வீட்டுக்கு வந்த எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஹரிஷ், பவ்யா, எதுக்கு அவங்க கிட்ட நம்ம AC வாங்கணும்னு சொன்னீங்க? Anamika, பசங்க அப்படி சொல்றதுக்கு பின்னாடி பலமான காரணம் இருக்கு. பலமான காரணமா? என்ன அது? பசங்களா சொல்லுங்கடா. வெயில் காலம் இல்லம்மா, வீட்ல படுக்கவே முடியல. AC வாங்குங்கன்னு நானும் உங்ககிட்ட, அப்பா கிட்ட, தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட எவ்ளோ சொல்லியும் கேட்க மாட்றீங்க. அதனால இப்படி நாங்க AC வாங்கணும்னு எல்லார்ட்டையும் சொன்னா பாக்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா? அவங்க முன்னாடி மானம் போக கூடாதுன்னு நீங்க AC வாங்குவீங்கன்னு நினைச்சு நாங்க எல்லார்கிட்டயும் AC வாங்கிட்டோம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க மேல Anamika வுக்கு பயங்கர கோவம் வந்தது. ரெண்டு பேரையுமே அடிச்சுட்டா. அத பார்த்து சாரதாவாலையும் ஒன்னும் சொல்ல முடியல. இப்படி பொய் சொல்லாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை தடவைடா சொல்லிருக்கேன். ஆனா நீங்க தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப நீங்க பொய்ய சொல்லி இத்தனை பேரை கூப்பிட்டுட்டு வந்தா மட்டும் நாங்க AC வாங்கிடுவோம்னு எப்படிடா நினைச்சீங்க அப்படின்னு கேக்கும்போது ஹரிஷும் பவ்யாவும் சோகமா வீட்டை விட்டு வெளியில போனாங்க. Anamika கண்ணீர் விட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளார போனா. வெளியில இருந்து அப்பதான் வீட்டுக்கு வந்தாரு பிரசாத். பசங்க ரொம்ப சோகமா இருக்கறத கவனிச்சாரு.
சாரதா, சாரதா,
அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே வீட்டுக்குள்ள இருந்து சாரதா வெளியில வந்தாங்க.
என்னாச்சு? குழந்தைங்க சோகமா இருக்காங்க. என்ன நடந்தது?
நாங்க ஏசி வாங்கிட்டோம்னு ஊர் முழுக்க போய் சொல்லிருக்குங்க. ஏசிய பாக்கறதுக்கு ஊரெல்லாம் வந்துருச்சு. அப்படி செய்யக்கூடாதுன்னு அவ திட்டுனா, அதனால அழுவுதுங்க. இவ்ளோ நேரம் வெளியிலயே நிக்குதுங்க.
பசங்களா, இப்படி பொய் சொல்லக் கூடாதுல்லப்பா.
சாரி தாத்தா. இன்னொரு தடவை இந்த மாதிரி யார்கிட்டயும் பொய் சொல்ல மாட்டோம்.
இத அப்படியே போய் அம்மாகிட்ட சொல்லுங்க. போங்க.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள Anamika கிட்ட வந்து சாரி சொன்னாங்க. குழந்தைங்க கூடவே உள்ள வந்த சாரதா பச்சை கலர்ல இருந்த பாட்டில பார்த்து, என்னடிமா Anamika இது, இந்த பாட்டில பார்க்க ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ Anamika பச்சை புல்லு இருந்த பாட்டில பார்த்து அது அபர்ணா தேவி கொடுத்ததாச்சேன்னு ஞாபகம் வந்தது. Anamika அந்த பாட்டில்ல இருந்த வைக்கோல வெளியில எடுத்தா. ஏ மாய பச்சை வைக்கோலே, நான் உன்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் கேட்க போறேன். இயற்கை வழியில தயாரான ஏசிய நிறைய குடுக்கறியா? ஒரு ஏசிய நாங்க பயன்படுத்துறோம். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எங்கள மாதிரி ஏழைகளுக்கு குறைஞ்ச விலைக்கு வித்து நாங்களும் வாழ்க்கைய நடத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் Anamika கையில இருந்த வைக்கோல் மாயமா மறைஞ்சிருச்சு. பச்சை நிறத்துல இயற்கை வழியில தயாரான ஏசி பிரத்யட்சயாச்சு. அத பார்த்து சாரதா மயக்கமே போட்டு விழுந்துட்டாங்க. Anamika ஆச்சரியமா அவங்களையே பார்த்துட்டு இருந்தா. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா துள்ளி குதிச்சாங்க. தாத்தா, இயற்கை ஏசி வந்திருக்கு, வந்து பாருங்களேன். ஆமா தாத்தா, அம்மா இப்படி கேட்ட உடனேயே நிறைய பச்சை பச்சையா ஏசி வந்திருக்கு. உள்ள வாங்க தாத்தா, வந்து இத பாருங்க அப்படின்னு குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா கத்திக்கிட்டே இருந்தாங்க. பிரசாத் குழந்தைங்க சொன்னதை கேட்டு வேக வேகமா உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்தாரு. அங்க இருந்த பச்சை வைக்கோல் ஏசிகளையெல்லாம் பார்த்து குழப்பம் அடைஞ்சிட்டாரு. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது பிரசாத்துக்கும் சாரதாவுக்கும் ஒன்னும் புரியல. கொஞ்ச நேரத்துல ஆச்சரியத்துல இருந்து வெளிவந்ததுக்கு அப்புறமா Anamika சொன்னா, மாமா, இந்த ஏசியில இருந்து ஒரு ஏசியை எடுத்து நமக்காக அங்க மாட்டுங்க அப்படின்னு Anamika சொன்னதும் ஒரு ஏசியை எடுத்து பிரசாத் செவத்துல மாட்டினாரு. சில்லுன்னு காத்து அந்த ஏசியில இருந்து வந்துட்டு இருந்தது. வீடே சில்லுன்னு மாறிடுச்சு. குழந்தைங்க அவங்களோட ஆசை நிறைவேறுச்சுங்கிற சந்தோஷத்துல இருந்தாங்க. சாரதா மெதுவா கண்ணு திறந்தாங்க. குழந்தைங்களையும் வீட்ல இருந்த ஏசியால வீடே குளு குளுன்னு இருக்கிறதையும் பார்த்து சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத்த, நான் வெளிய போய் இந்த ஏசி எல்லாத்தையும் வித்துட்டு வரேன். நீங்க குழந்தைங்கள பாத்துக்கோங்க. மம்மி, நம்ம வீட்ல இவ்ளோ சில்லுன்னு இருக்கும்போது நாங்க ஊர் சுத்தவும் மாட்டோம், அதே மாதிரி மரத்தடியில விளையாடவும் மாட்டோம். நாங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போமே. நீ பயப்படாம வெளியில போயிட்டு ஜாக்கிரதையா வா.
ஆமா மம்மி, வீட்லயே நாங்க விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. Anamika இந்த பச்சை வைக்கோலால ஆன ஏசிய கொண்டு வந்து குறைஞ்ச விலையில வித்தா. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு குடும்பத்தையும் குழந்தைங்களையும் நல்லபடியா பாத்துக்கிட்டா Anamika. இந்த விதமா Anamikaவோட நல்ல மனசு காரணமா அவ சம்பாரிச்ச இந்த ஏசிக்கள் எல்லாத்தையுமே குறைஞ்ச விலைக்கு ஏழைகளுக்கு விக்கிறது மட்டும் இல்லாம அவளுக்காக ஒரு ஏசி எடுத்துக்கிட்டு ஒரு வியாபாரியா மாறிட்டா. Anamika அந்த குடும்பத்துக்கே தலைவி ஆயிட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். வாழை இலை கட்டுகளை ஸ்கூட்டில வச்சுக்கிட்டு Anamika டெலிவரிக்கு போயிட்டு இருந்தா. அவளுக்கு 25 வயசு தான் ஆச்சு. ஒரு ஹோட்டல் முன்னாடி வண்டியை நிறுத்திட்டு 2 வாழை இலை கட்டுகளை எடுத்துட்டு போய் கவுண்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட வந்தா. அந்த ஹோட்டல்ல ரமேஷ் கேஷியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஹாய் Anamika.
ஹலோ, சீக்கிரம் நீங்க கேட்ட 2 கட்டு வாழை இலைகளை கொண்டு வந்துட்டேன். பணம் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேன். இன்னும் டெலிவரி பண்றதுக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு.
இருந்தா இருந்துட்டு போட்டும். உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்னு பார்த்தா எனக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்க மாட்டீங்களா?
ஐயோ, 10 நிமிஷமா? அவ்ளோ நேரம்லாம் என்கிட்ட இல்லப்பா. பணத்தை ஃபோன்பே பண்ணிடுங்க, நான் கிளம்புறேங்க. மறந்துடாம பணத்தை அனுப்பிடுங்க, இல்லனா எங்க அப்பா சாப்பாடு போட மாட்டாரு.
ஐயோ Anamika, எப்ப பாரு வாழை இலை பணம், இது ரெண்டு தானா? இது மட்டும்தான் வாழ்க்கையா? என்ஜாய் பண்ண இன்னும் எவ்ளோ இருக்கு. அதையெல்லாம் நம்ம பார்க்கணும், அனுபவிக்கணும். அத பத்தியும் அப்பப்ப யோசிமா.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, உங்களுக்கு என்ன புடிச்சிருக்கு. என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டா நேரா எங்க வீட்டுக்கு வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா எனக்கு கூட உங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு போல்டா சொல்லிட்டு Anamika கொஞ்சம் வெக்கத்தோட அங்கிருந்து கிளம்புனா. ரமேஷ் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு சாயந்தரம் வீட்டு வாசல்ல சாரதா, பிரசாத், ரமேஷ் உட்கார்ந்திருந்தாங்க. நாற்காலியில உட்காந்து சில்லுன்னு காத்து வாங்கிக்கிட்டு அப்படியே சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, நம்ம இப்படி உட்கார்ந்து பேசும்போது தான் ஞாபகம் வருது. அந்த தரகர் ஒரு ஜாதகத்தை கொடுத்தாரு. நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பொண்ணை பாக்கறதுக்கு புறப்படுறோம். வேண்டாம்பா, நம்ம எந்த பொண்ணையும் பார்க்க போக தேவையில்ல. நான் Anamikaங்கிற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்ப்பா. அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க வீட்டுக்கு வந்து என்ன பேச சொன்னாப்பா. அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம Anamika வீட்டுக்கே போலாம்ப்பா.
இந்த Anamika யாருப்பா? அவள உனக்கு எப்படி தெரிஞ்சு வந்தது? நீயோ காலையில வேலைக்கு போனா ராத்திரி தான் வர. அப்படி இருக்கும்போது இந்த Anamika பொண்ண எங்க பார்த்த, எப்படி பார்த்த?
அம்மா, அவங்க இங்க தான் பக்கத்து டவுன்ல இருக்காங்க. அவங்கள்ட்ட வாழைத்தோப்பு இருக்கு. நான் கேஷியரா வேலை செய்யற ஹோட்டல்ல அவ வாழை இலைய சப்ளை பண்ணுவா.
தினமும் வந்து ரெண்டு வாழை இலை கட்டுகளை போட்டுட்டு போவா. அப்படிதான் அவள எனக்கு தெரிய வந்துச்சுமா. இனி பெரியவங்க நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் சிரிச்சுக்கிட்டாங்க. அவங்க எதுக்காக இப்படியெல்லாம் சிரிக்கிறாங்கன்னு ரமேஷ்க்கு புரியல. ரொம்ப குழப்பமா இருந்தது.
என்ன ஆச்சுப்பா, எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க?
தம்பி ரமேஷா, நம்ம போறது Anamika வீடு தான். அவங்க அப்பா பேரு மாதவன், அம்மா பேரு சாவித்ரி. அவங்களுக்கு ஒரே ஒரு வாழைத்தோப்பு, ஒரே ஒரு Anamika ங்கிற பொண்ணு இருக்கா.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானடா? சாதா சந்தோஷம் இல்லப்பா, ஸ்பெஷல் சந்தோஷம். அது சரி, மருமகளையும் நம்ம இப்ப கலாட்டா பண்றதுக்கு அவகாசம் இருக்கு. அவளுக்கு பொண்ணு பார்க்க வர விஷயமும் தெரியாது, அது நீதானும் தெரியாது. மருமக ஃபோன் பண்ணா கொஞ்ச நேரம் விளையாட்டு காமி.
அப்படின்னு பிரசாத் பேசிட்டு இருக்கும்போதே ரமேஷோட ஃபோன் அடிச்சுது. பார்த்தான், அதுல Anamika காலிங்னு வந்தது.
அம்மா, என்னம்மா இது? Anamika ஃபோன் பண்றா.
என் மருமகளை கஷ்டப்படுத்தாம பேசுடாப்பா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் போனை எடுத்துக்கிட்டு பெட்ரூமுக்கு போயிட்டான். அப்போ Anamika தோட்டத்துல இருந்த பெஞ்ச்ல உட்கார்ந்திருந்தா. ரமேஷ் மாடிக்கு வந்துட்டான்.
ஹலோ, என்ன இந்த நேரத்துல கால்?
அப்படின்னு கேட்டான். அப்போ Anamika பயந்துகிட்டே, நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. நாளைக்கு யாரோ ஒரு பையன் டவுன்ல இருந்து என்ன பொண்ணு பார்க்க வரானாமா. எங்க அப்பா இப்பதான் சொன்னாரு. எனக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சும்மா நடிச்சான்.
என்னது இது Anamika, என்னை விட்டுட்டு போறியா? காலையில ஹோட்டல்ல பாக்கும்போது எங்க அம்மா அப்பா கிட்ட வந்து பேசுன்னு சொன்ன. இப்ப யாரோ ஒரு பையன் வரப்போறாங்கற. என் காதல் அவ்வளவுதானா?
அப்படின்னா நீ ஒன்னு செய்யு ரமேஷ், அந்த பையன் வர்றதுக்கு முன்னாடியே நீயும் உங்க அம்மா அப்பாவும் வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி எங்க வீட்ல வந்து பேசு.
பெரியவங்களை ஏன் அலக்கழிக்கணும் Anamika? உங்க வீட்ல பார்த்த பையனையே நீ கட்டிக்கோ. என்ன மறந்துருமா. நான் தான் உன்னை மறக்க முடியாம தேவதாஸ் ஆக போறேன்.
என்னது, தேவதாஸ் ஆக போறியா? இது என்ன கொடுமையா இருக்கு. நீ ஏன் என்ன மறக்க சொல்ற? அப்புறம் நீ ஏன் தேவதாஸ் ஆக போற?
இல்ல, நீ தான் வேற ஒரு பையன் பார்க்க வரானியே, அதனால தான் நீ உங்க அம்மா அப்பா பார்க்கற பையனைய.
கொஞ்சம் நிறுத்து, போய் மூஞ்ச ஒரு தடவை பாரு கண்ணாடில. நீ தான் என்ன பார்க்க வர போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் உன்ன கலாட்டா பண்ணலான்னு நினைச்சா நீ எனக்கு ஈக்குவலா கோல் போடுற அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அன்பா பேசிக்கிட்டாங்க. ராத்திரி அப்படியே விடிஞ்சிச்சு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு Anamika வீட்ல பெண் பார்க்கும் படலம் நடந்துச்சு. Anamika வும் ரமேஷும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கறதுல ரொம்ப பிஸியா இருக்கும்போது பெரியவங்க வரதட்சணை பத்தியும் முகூர்த்தத்தை பத்தியும் பேசினாங்க.
சம்மந்தி, சம்மந்தி அம்மா, உங்களுக்கு தெரியுமே என்கிட்ட இருக்கிறது. அட தெரியுங்க, உங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வாழைத்தோப்பு, உங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. வரதட்சணையா நீங்க அந்த வாழைத்தோப்ப குடுக்கறீங்க, அதானே?
ஆமாங்க சம்பந்தி.
அப்படின்னு எல்லா விவரத்தையும் நல்லா பேசி ஒரு நாள் ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் சிறப்பா கல்யாணம் நடத்தி வச்சாங்க. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. வீட்டு வேலை சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு வாழை இலைகளை வழக்கம் போல சப்ளை பண்ணா. சந்தோஷமா அவளுக்கு குடும்பமும் நடந்துச்சு. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் ரமேஷ் வேலை செஞ்சுட்டு இருக்க ஹோட்டல் முதலாளிய ரொம்ப சோகமா வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தான். சோஃபால ரெண்டு பேரும் வந்து உக்காந்தாங்க. சாரதாவும் பிரசாதும் என்ன ஆச்சுன்னு ஒரே டென்ஷனா பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
Anamika, என்னோட முதலாளிக்கு கூல் வாட்டர் கொண்டு வா போ. ரமேஷ், எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ற? விஷயத்த நேரடியா சொல்லிடு.
என்ன ஆச்சு முதலாளி ஐயா, என்னைக்கும் இல்லாதது இன்னைக்கு இவ்ளோ சோகமா இருக்கீங்க, வீட்டுக்கே வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க, ஏதோ பிரச்சனையா?
நான் சொல்றது அவ்ளோ நல்லா இருக்காது மேடம். ரமேஷ் விவரமா சொல்லுவாரு. அவரு போட்ட ஷூரிட்டி கையெழுத்து அவரை இப்ப ஜெயிலுக்கு கூட்டிட்டு போப்போகுது.
அப்படின்னு சொன்னதும் சாரதா, பிரசாத், Anamika ஷாக் ஆயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குழப்பத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்ன சார் நீங்க சொல்றீங்க?
ஆமாமா, உங்க புருஷன் அவன் ஃப்ரெண்டு அவனை நம்பி ஒரு கையெழுத்து போட்டிருக்கான் 5 லட்சத்துக்கு. அந்த பணத்தை இப்போ ரமேஷ் கொடுக்கணுமா? குடுக்கலன்னா ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க.
ஜெயிலுக்கெல்லாம் வேணாம் முதலாளி, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் பணத்தை ஏற்பாடு பண்றேன், அது வரைக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் கூட கொஞ்சம் யோசிச்சாரு. மனசுக்குள்ள,
ரமேஷ கொண்டு போய் போலீஸ் கிட்ட கொடுத்தா என்ன கிடைக்கும்? இவனை ஜெயிலுக்கு அனுப்புவாங்க, நம்ம பணம் நமக்கு கிடைக்காது. அதை விட Anamika கேக்குற மாதிரி கொஞ்ச நாளை கொடுத்தோம்னா பணமாவது கிடைக்கும்.
அப்படின்னு நினைச்சிட்டு,
சரிங்கம்மா, நான் உங்களுக்கு நீங்க கேட்ட மாதிரி டைம் தரேன். ஆனா அந்த 5 லட்சத்தையும் எப்படி தரப்போறீங்க?
வாழை இலையில சிக்கன் ஃப்ரை வியாபாரம் பண்ணணும்னு ரொம்ப நாள் யோசனை பண்ணேன். அதுக்கான ஏற்பாடு கூட நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி இந்த வாழை இலைய பெரிய பெரிய மெஸ்ஸுக்கு, ஹோட்டல்ஸ்க்கு, ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு Anamika தெளிவா சொன்னதும் சுதர்ஷன் ஒரு மாசம் டைம் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. நாட்கள் போயிட்டே இருந்தது. டவுன்ல ரமேஷ் வேலை செய்யற ஹோட்டலுக்கு பக்கத்துலயே வாழை இலை சிக்கன் ஃப்ரை வியாபாரத்தை Anamika ஆரம்பிச்சா. சிக்கன் சாப்பிடுற விரும்பிகளுக்கு குட் நியூஸ். இன்னையில இருந்து என்கிட்ட வாழை இலை சிக்கன் ஃப்ரை கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க பானையில செய்யற சிக்கன் ஃப்ரை, பேம்பூல செய்யற சிக்கன் ஃப்ரைய சாப்பிட்டிருப்பீங்க. எப்பவாவது வாழை இலையில வறுத்த கறிய சாப்பிட்டீங்களா? என்கிட்ட வாங்க, அந்த ஆசை உங்களுக்கு தீர்ந்து போயிடும். உங்களுக்கு விருப்பமான வாழை இலை சிக்கன் ஃப்ரைய பாருங்க, பாக்குறது மட்டும் இல்லாம சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி Anamika வாழை இலையில சிக்கனை வச்சு கேஸ் அடுப்புல நேரடியா அத வச்சா. வாசனை கமகமான்னு வந்துச்சு. வந்த எல்லாருக்கும் சிக்கன் கொடுத்து பிசினஸ ஆரம்பிச்சா Anamika. அதுல அனாமிகாக்கு நல்ல லாபம் கிடைச்சது. நாட்கள் இப்படியே போய்கிட்டு இருந்தது. அப்பப்ப வந்த பணத்தை Anamika சுதர்ஷனுக்கு கொடுத்து அதுல கணக்கும் எழுதிக்கிட்டு வந்தா Anamika. கொஞ்ச நாள்ல ரமேஷ் கையாடல் பண்ண அந்த 5 லட்சத்தையும் திருப்பி கொடுத்துட்டா Anamika. சாரதாவும் பிரசாதும் இவ்ளோ பெரிய ஆபத்துல இருந்து வெளிய கொண்டு வந்த அனாமிகாவுக்கு நன்றி சொன்னாங்க. உண்மையிலேயே Anamika அவங்கள பெரிய கண்டத்துல இருந்து காப்பாத்திருக்கா. ரொம்ப சந்தோஷம் மருமகளே. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழை இலையில சிக்கன் வியாபாரம் பண்ணி பணத்தையும் சம்பாரிச்சு புள்ளையையும் காப்பாத்தி குடும்ப மானத்தையும் நிலை நிறுத்தி வச்சிருக்கிறம்மா. அடடே அத்த, மாமாக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்க அப்படியே கைவிட்டுடுவீங்களா? நான் செஞ்சது கூட அந்த மாதிரி ஒண்ணுதான். இல்ல மருமகளே, நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், அடாவடித்தனம் பண்ணுவேன். ஆனா உன்ன மாதிரி நிதானமா யோசிச்சு பணம் அரேஞ்ச் பண்ண மாட்டேன். என்ன விட்டிருந்தா அம்மா வீட்டுக்கு போயிருப்பேன், தெரிஞ்சவங்க கையில கால்ல விழுந்திருப்பேன். அதை விட்டா வேற எதுவும் தெரிஞ்சிருக்காது. அவ்வளவுதானே அத்த, நீங்க உங்க ஸ்டைல்ல பணத்தை அரேஞ்ச் பண்ணிருப்பீங்க, நான் என்னோட ஸ்டைல்ல பணத்தை அரேஞ்ச் பண்ணிருக்கேன். இதுல எனக்கு தெரிஞ்ச எனக்கு வந்த வியாபாரம் ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். இது என் கனவு வேற. பிடிச்ச வியாபாரத்தை நெருக்கடி நேரத்துல செய்யறதுனால எந்த பிரஷரும் இல்ல. என் கனவும் நிறைவேறிடுச்சு, என் கணவனையும் காப்பாத்திட்டேன். ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. பிரசாத் இத கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த விதமா Anamika அவளுக்கு வந்த பெரிய ஆபத்துல இருந்து வெளிவர்றதுக்கு அனாமிகாவோட வாழை இலை சிக்கன் ஃப்ரைய ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல் ஆக்குனா. அது மட்டும் இல்ல, அவங்க குடும்பமும் சந்தோஷமா வாழுச்சு.